கிருத்திகை நட்சத்திரம், ஒரு நட்சத்திரத்துல பிறந்தா என்னெல்லாம் பலன் இருக்கு அப்படின்னு நம்ம பல கோணங்கள்ல பார்க்கணும். என்னைக்குமே ஒரு விஷயம் நடக்குதுன்னா அதை எல்லா கோணத்திலையும் பார்க்கணும். கிருத்திகை நட்சத்திரம் எப்பேற்பட்ட ஒரு நட்சத்திரம்? சுப்பிரமணிய சுவாமி முருகபெருமான் அவதரித்த நட்சத்திரம் இல்லையா? அப்ப கிருத்திகை நட்சத்திரக்காரவங்க எந்த சுவாமியை வழிபாடு பண்ணணும், அவங்க லைஃப் நல்லா சந்தோஷமா இருக்கணும்னா என்ன பண்ணணும், அவங்க குணம் எப்படி இருக்கும், இதை பத்திலாம் தான் பேச போறோம். வாழ்த்துக்கள். பார்ப்போமா? கிருத்திகை நட்சத்திரம் அக்னி பகவானை தேவதையாக பெற்ற நட்சத்திரம். நெருப்புனா எல்லாருக்கும் பயம் இருக்கும், இருக்குமா? கிருத்திகைனா அதே மாதிரி பயம் இருக்கும். சாஃப்ட் நட்சத்திரம் கிடையாது, அதில் தெரிஞ்சுக்கோ. இது ஒரு பெண் நட்சத்திரம் தான். எல்லாரும் நினைப்போம் ரொம்ப சாஃப்ட் நட்சத்திரம், கிடையாது. பெண் எப்படி? நெருப்பு மாதிரி. அவங்களுக்கு பிடிக்கலைன்னா பிடிக்கல தான். அதே மாதிரி கிருத்திகை நட்சத்திரத்துக்கு ஒன்று பிடிக்கலைன்னா பிடிக்கல தான். அதை திருப்பி கன்வின்ஸ்லாம் பண்ணி அவங்கள சமாளிக்கவே முடியாது. எதுவும் சமாதானப்படுத்தி சக்சஸ் பண்ண முடியாது. அவங்க எடுத்தோடனே ஒரு முடிவு எடுத்துருவாங்க. அதான் கிருத்திகை. இந்த நட்சத்திரத்துக்கு தேவதை அக்னி. அக்னியை மட்டும் பழிக்காதீங்க, நெருப்பை மட்டும் எங்கேயுமே பழிக்காதீங்க. முக்கியமா நெருப்பை வாயால ஊதாதீங்க, நெருப்பை காலால தள்ளாதீங்க, நெருப்பை அவமானப்படுத்தாதீங்க. இதை மட்டும் நீங்க செய்யுங்க, உங்களுக்கு ஒரு பிரைட் ஃபியூச்சர் கண்டிப்பா கிருத்திகை நட்சத்திரத்துக்கு உண்டு. அதே மாதிரி சூரிய திசையில் பிறக்கக்கூடியவர்கள், திசை பிறக்கும் போதே சூரிய திசை, புகழுக்காக பிறக்கக்கூடியவர்கள். ஆரம்ப காலத்துல புகழ் வராது. 26 வயசுக்கு பிறகு பாத்தீங்கன்னா, அதுவும் 21க்கு பிறகே புகழ் ஆரம்பிச்சிடும். ஆட்டோமேட்டிக்கா நமக்குள்ள ஒரு கல்வி ஞானம் ஏற்படும், பட்டதாரிகளா வருவோம். பள்ளிக்கூடத்துல போய் கல்லூரியில போய் பட்டதாரி ஆகணும்னு அவசியம் இல்லை. ஒரு செயலை தெரிஞ்சுக்கிட்டு அதை பத்தி வெளியில ஞானத்தோடு பேசுவதே பட்டதாரி தான். அப்ப ஞானம் பொருந்திய மனிதர்களாக வருவீங்க. உலக புகழ் பெறக்கூடிய மனிதர்கள். நிச்சயமா உங்க ஊர்ல உங்களை யாருக்குமே தெரியாம இருந்ததுன்னா வளர வளர நீங்க எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு மனுஷனா வருவீங்க. அது முக்கியமா கிருத்திகை நட்சத்திரக்காரவங்க ஊர் விட்டு ஊரு போனா இன்னும் நல்லா இருப்பீங்க. ஒரு சொந்த ஊர்ல இருக்கீங்க, திருநெல்வேலியில இருக்கீங்க, திருநெல்வேலியில பர்த்து, நீங்க திருநெல்வேலியை விட்டு வெளியில போயிட்டீங்கன்னா ரொம்ப சிறப்பா இருப்பீங்க. அதான் கிருத்திகை நட்சத்திரம். வெளியூர்ல பிரபலமாவாங்க. ஆனா நீங்க உங்க ஜாக உங்க வீடுக்கு திருநெல்வேலியில இருக்கலாம், ஆனா உங்களை பிரபலம் மதுரையில இருக்கும், நாகர்கோயில்ல இருக்கும், கன்னியாகுமரியில இருக்கும், சென்னையில இருக்கும். அதான் கிருத்திகை நட்சத்திரம். பிரபலமாகக்கூடியவர்கள் உள்ளூர்ல கிடையாது, வெளியூர்ல. உள்ளூர்ல ஒரு பெரிய கௌரவத்துல இருப்பாங்க. காலம் ரொம்ப செழிப்பா சிறப்பா உங்களுக்கு கை கொடுக்கும். காலம் என்னைக்குமே உங்களுக்கு குறைவு கொடுக்காது.
ஏன்னா ஒன்னே ஒன்று மட்டும் செய்யுங்க, எதையுமே பிளான் போட்டு செய்யுங்க. ரொம்ப பிளான் போடுங்க. நீங்க என்ன ஒரு முடிவு எடுக்கிறீங்களோ அதுல திடமா இருக்கும், மாத்திக்கவே மாத்திக்காதீங்க. அதை வந்து நான் அந்த நேரத்துக்கு மாத்திக்க அதெல்லாம் வேண்டாம். நீங்க எடுத்த முடிவு கரெக்ட். எல்லாராலையும் கொண்டாடப்படக்கூடியவர்களாக இருப்பீங்க. ஒரு முடிவை உங்களுக்கு முதல்ல எடுத்தோன்னே எதிர்ப்பாங்க, அப்புறமா அதே முடிவை எல்லாரும் ஆதரிப்பாங்க. சிவபெருமானை வழிபாடு பண்ணுங்க. முக்கியமா சுவாமி மலையில சுவாமிநாத சுவாமியை வழிபாடு பண்ணுங்க. கிருத்திகை நட்சத்திரக்காரர்கள் சுவாமி மலை சென்று சுவாமிநாத சுவாமியை வழிபாடு செய்யுங்க. அப்பனுக்கு பாடம் சொல்லி கொடுத்த சுப்பன் இருக்கக்கூடிய இடம் சுவாமிநாத சுவாமி. அதனால கிருத்திகை நட்சத்திரம் ஒரு காலகட்டத்துல ஜீரோவா வரணும், அப்புறம் அப்படியே பாத்தீங்கன்னா 1 2 3 100ல போய் நின்னுடும். மரியாதை மதிப்பே இல்லைன்னா கூட ஒரு காலகட்டத்துல அந்த மரியாதை மதிப்போடு வாழக்கூடியவர்களா ஆயிடுவீங்க. அதுதான் மிராக்கல் நடக்கும். இதுதான் சுவாமியோடைய அனுகிரகம். எப்படி எனக்குள்ள அந்த டேலண்ட் வந்தது, எனக்குள்ள எப்படி வந்து இந்த வைராக்கியம் வந்தது, நான் எப்படி இந்த கலையில தேர்ந்தெடுக்கப்பட்டேன். ஏதோ ஒரு கலை உங்களுக்குள்ள வந்து உட்காந்துரும், ஒரு கலை ஆர்வம், அது மீடியா, படிப்பு, ஏதோ ஒரு கலை உள்ளுக்குள்ள போய் உட்காந்துக்கும். உங்களை வந்து வெளிப்படையாக வாழ்க்கையில பெரிய ஆளா காட்டும். ஆனா வெளிப்படையா பார்க்கும்போது சுமாரான ஆள் மாதிரி தான் தெரிவாங்க. நெருங்கி பழகும் போதுதான் கிருத்திகை நட்சத்திரத்துல உண்மை சுபாவம் தெரியும். ரொம்ப நல்லவங்க, தீயதை சிறு அளவு கூட நினைக்காதவர்கள் சொல்லுவாங்க. கெட்டது சிறு அளவு கூட நினைக்க தெரியாது. என்ன ஒன்னே ஒண்ணு, தனிமையை ரொம்ப விரும்பக்கூடியவர்கள் கிருத்திகை நட்சத்திரக்காரர்கள். தனியா போய் சினிமா பார்க்கணும், தனியா ஒரு ஊருக்கு போகணும், தனியா ஜாலியா இருக்கணும். உங்களுக்கு எப்பெல்லாம் மனசு ரொம்ப சங்கடப்படுதோ உங்களுக்கான ஒரு எளிமையான பரிகாரம் சொல்றேன். இந்த பரிகாரத்தை மட்டும் செய்யுங்க. அதனாலதான் தம்ப்நெயிலே இதை நாங்க கொடுத்துருக்குறோம். எப்படி நான் வந்து ஒவ்வொரு இதுக்கும் அஸ்வினி நட்சத்திரம்னா ஆபரணம் போடுங்க, பரணி நட்சத்திரம்னா வெத்தலை போடுங்க அப்படின்னு நம்ம சொல்றோமோ, இந்த கிருத்திகை நட்சத்திரத்துக்கு பயணம் மேற்கொள்ளுங்க, அவ்வளவுதான். நீங்க கார் பயணம், டூ வீலர் பயணம், மனசு கஷ்டமா இருக்கா கார் எடுத்துட்டு எங்கேயாவது போங்க. முடிஞ்ச வரைக்கும் முருகனோட ஸ்தலத்துக்கு போங்க. திருச்செந்தூர், பழமுதிர்ச்சோலை, திருத்தணி, சுவாமிநாத சுவாமி, சுவாமிமலை, இது மாதிரி திருப்பரங்குன்றம், முருகனுடைய ஸ்தலம் எட்டுக்குடி, இது மாதிரி ஸ்தலத்துக்கு போங்க. சார் எனக்கு கோவில் போதும்னு நான் நினைக்கிறேன், என்ன பண்ணலாம்? கடற்கரை இருக்கிற இடத்துக்கு போங்க, மலை பிரதேசத்துக்கு போங்க, கார் எடுத்துட்டு டிராவல் பண்ணுங்க. ஆனா சேஃப் டிரைவிங் பண்ணுங்க, டிரைவர் போட்டு போங்க, இன்னும் ரொம்ப விசேஷம். இல்லையா டூ வீலர் ஆசை இருக்கு சார், டூ வீலர் ஓட்டுங்க, ஹெல்மெட் போட்டுங்க, சேஃப் ஜேர்னி.
மனசு அப்படியே பக்குவமாயிடும். இதுதான் கிருத்திகை நட்சத்திரம். உங்களுக்கு வந்து தனிமை தான் வாழ்க்கையில ஒரு பெரிய நிம்மதியை கொடுக்கும். அதுவும் டிராவல் தான் நிம்மதியை கொடுக்கும். டிராவல்ல போகணும். இந்த டிராவல் போயிட்டு வந்துட்டீங்கன்னா ரிலீஸ் ஆயிடுவீங்க, மனசு ரொம்ப ரிலாக்ஸ் ஆயிடும். இதுதான் உங்க பரிகாரமே, வேற எதுவுமே யோசிக்காதீங்க. சிவ வழிபாடு பண்ணுங்க. உங்களுடைய கிரக நிலைகள் படி பார்க்கும்போது கிருத்திகை நட்சத்திரம் 1ஆம் பாதம் செவ்வாயோட வீட்டுல இருக்கீங்க, மேஷராசி. அதே 2, 3, 4 பாதம் சுக்கிரனோட வீட்டுல இருக்கீங்க. இந்த 1ஆம் பாதம் உள்ளவங்க பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கவனமா இருக்கணும். 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம் உள்ளவங்க பணத்தை சேஃப்டி பண்ணிக்கணும். எல்லாத்தையும் கொடுத்துடக்கூடாது. எப்படியாவது பேங்க் பேலன்ஸ் அதிகரிச்சுக்கிட்டே நீங்க போகணும். ஒரு உக்கரமான கிரக நிலைகள் தான், இல்லைன்னு நான் சொல்லலை. பிடிச்சதுன்னா பிடிச்சதுதான், ஒரு விஷயத்தை செஞ்சே ஆகணும், பிடிவாதம் தான், அதுதான் உங்களுடைய வெற்றி. எதிரியை எப்படி ஹேண்டில் பண்ணணும் உங்களுக்கு தெரியும், அதெல்லாம் கரெக்டா ஹேண்டில் பண்ணுங்க. என்னை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சிம்பிளா சொல்ல போனா ரொம்ப வேகமானவர்கள், வேகம் கொண்டவர்கள். என்ன அக்னி இல்லையா, வேகம் கொண்டவர்கள். இவரா இவரா இப்படியா அப்படின்னு நம்ம பார்க்கறதுக்கு தெரியாது. இந்த கிரக நிலைகள் படி பார்த்தீங்கன்னா பயணம் தான் உங்களுக்கு, சுற்றுப்பயணங்கள் தான் உங்களுக்கு சிறப்பை உண்டாக்கும். சுற்றுப்பயணம் உங்களுக்கு சுகத்தை கொடுக்கும், மிகப்பெரிய முன்னேற்றத்தை கொடுக்கும். அத்தி மரம்னு சொல்லுவாங்க, அத்தி மரம் ஒண்ணு நடுங்க. முருகன் கோவில்ல அத்தி மரம் நடுங்க, சிவன் கோயில்ல அத்தி மரம் நடுங்க. அந்த அத்தி மரம் உங்க வாழ்க்கையில நீங்க ஒரு அத்தி மரத்தை நட்டீங்கன்னா போதும், மிகப்பெரிய முன்னேற்றம் ஏற்படும். கிருத்திகை நட்சத்திரத்துக்கு எந்த விதமான கீழே விழுந்தாலும் உடனே எழுந்திருக்கக்கூடிய நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்திற்கு செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை முருகபெருமானை தொடர்ந்து வழிபாடு பண்ணுங்க. உங்களை மிகப்பெரிய உயர்ந்த நிலைமைக்கு முருகபெருமான் கொண்டு வருவார். மீண்டும் அடுத்த வாரம் மிருகசிருஷ நட்சத்திரத்தை பற்றி பார்ப்போம். கிருத்திகை நட்சத்திரக்காரர்கள் திருப்தியாக இருக்க சுப்பிரமணிய சுவாமியை அதிகமாக வழிபாடு பண்ணுங்க. ஆறுபடை முருகனை அவசியம் சென்று வழிபாடு பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம எப்பெல்லாம் உங்களுக்கு மனசு சங்கடமும் பயணம் போங்க. ஓகே, வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும்.